எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இப்படியெல்லாம் சிந்தித்தால் பாவமா? ஒரு ஆத்மா ரொம்ப பிரில்லியண்டாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சினாரி எடுத்துப்போமே. அவர் இப்படி சொல்லலை, புரியறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருவேளை அவருக்கு லட்சக்கணக்கில் சம்பளம், மாதம் வந்து ஒரு 50,000 ரூபா சேமிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கிற கண்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடு வாங்கிக்கிறேன், இஎம்ஐயில் வாங்கிக்கிறேன், ஹோம் லோனில் வாங்கிக்கிறேன், 30 வருஷமாக கட்டணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் நான் எடுத்துக்கிறேன். அப்போ வந்து எனக்கு இஎம்ஐ வந்து ஒரு 25,000 ரூபா கட்டுற மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 50,000 சேமிக்க முடியுதுல்ல, அப்பவும் பாதிக்கு பாதி மிச்சம் ஆகுதுல்ல. இப்படி ஒரு ஸ்கீமில் நான் எடுத்துக்கிறேன். நமக்கு நல்லா தெரியும், 2036 போல் நமக்கு விநாசம் எதிர்பார்க்குறோம். அந்த டைம் வரைக்கும் நான் சின்சியராக கட்டிடுறேன். அந்த டைமில் ட்ராமா முடியுது, கல்பம் ஒரு முடிவுக்கு வருது, நானும் கிளம்புறேன், அந்த பேங்க்கும் எல்லாம் முடிஞ்சிடும் இல்லையா? அப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களாவை நான் சம்பாதிச்சு வாங்கணும்னா இந்த காலகட்டத்தில் நடக்காது. ஒருவேளை அந்த இஎம்ஐ 30 வருஷன்றது வந்து நான் 5 வருஷத்தில் கட்டுறேன், 10 வருஷத்தில் கட்டுறேன்னு சொன்னால் இவர் கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து லட்சங்களாக இருக்கும். 1 லட்சம் கட்டணும், 2 லட்சம் கட்டணும்னு அது அவரால் இப்போ முடியாது. அதனால் இவர் என்ன ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுறாருன்னா, 30 வருஷத்துக்குன்னு எடுத்துக்கிறேன், இஎம்ஐயை குறைச்சிக்கிறேன். நமக்கு மட்டும் தான் தெரியும் விநாசம் வந்து 36ல் நடக்கும். அதனால இப்போவே ராயல் ஃபேமிலியில் வாழ்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில் நான் வாழ முடியும்ல. ஆக்சுவலாக நான் தியரிட்டிக்கலி யாரையும் நான் ஏமாத்தலை. ஹோம் லோன் எடுத்திருக்கேன் 30 வருஷம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் வந்து நீங்கள் மேக்ஸிமம் 30 வருஷம் எடுக்கலாம். உங்களுக்கு இந்த 30 வருஷம் முடிப்பீங்களே, அந்த டைமுக்குள்ள உங்களுக்கு 75 வயசு கடக்கக்கூடாது. அதுதான் ஃபார்முலா. ஓகே, இப்படி எடுக்கிறேன், இந்த சிந்தனை தப்பா பாவமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே, இவர் யோசிக்கிற இந்த ஆங்கிள் எந்த தவறும் கிடையாது. ஒருத்தருக்கு வெளி ஆளுங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ராஜயோகமே தெரியாது, அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 25,000 இஎம்ஐ கட்டுற மாதிரி 30 வருஷத்துக்கு ஒரு ஹோம் லோன் எடுத்து கட்டிட்டு இருக்காரு. ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வீட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கலாம். பேங்க்கும் இல்லை, இவரும் இல்லை. இப்போ இவர் மேலே ஏதாவது பாவம் வருமான்னா வராது இல்லை. அவருக்கு இவருக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இவருக்கு ராஜயோகம் தெரியும், அவருக்கு ராஜயோகம் தெரியாது. ராஜயோகம் தெரிஞ்சதுனாலேயே இவர் வந்து வேணும்னே வந்து 30 வருஷம் டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிறாரு. அதுவும் இவருடைய ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
புரியுதுங்களா? இப்போ பரமாத்மா என்ன சொல்றாரு, இப்போ இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் புதுசாக வீடு வாங்காதீங்கன்னு சொல்றாரு. ஓகே, நீங்கள் வந்து தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணாதீங்க. நிறைய காசு இருக்கா பாபா சேவையில் போட்டுருங்க. இல்லையா நீங்கள் மனைவி குழந்தைங்களை கூட்டின்னு ஊரெல்லாம் சுற்றுங்க, ஒரு சுற்றுப்பயணம் போங்க, அப்படிலாம் பண்ணுங்க. எப்பவுமே ஒரு 6 மாதத்துக்கான கேபிட்டல் கையில் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான தானியங்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 3 மாதத்துக்காவது ஸ்டாக் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு ஒரு சோலார் வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் ஒரு ஐடியா கொடுக்குறார் பரமாத்மா. இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் பாபா சொல்றது. ஓகேவா? இப்போ இவர் சொன்ன கதையில ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராமா நம்ம அச்சானக்குன்னு சொல்றோம். அப்படின்னா என்ன, என்ன வேணா எப்படி வேணா எது வேணா நடக்கலாம், இந்த காலகட்டத்தில் வேணா. இவரு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு 25,000 கட்டுற வரைக்கும் இந்த வரைக்கும் இன்னைக்கு சூழ்நிலை சரியா இருக்கு, கட்டுறாரு. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு வேலை போச்சுன்னா, மாசம் அந்த 25,000 EMI கட்ட முடியாத நிலைமை வந்ததுன்னா அப்ப இவரு லாக் ஆகலாம்ல, அதுவும் டிராமா ப்ரெசென்ட் பண்ணலாம்ல. இவரு டிராமால அந்த 10 வருஷத்துக்கு மேல நான் கட்ட வேண்டி வராதுன்னு நினைச்சு புத்தாத்தனமா இவர் பிளான் பண்ற மாதிரி டிராமா நடக்கணும்னு நான் சொல்லலை. எல்லாருக்கும் இது நடக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. நடக்கலாம் இல்லையா, எப்படிக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, அச்சானக்கு தானே. அப்ப என்ன பண்ணுவாரு? அப்போ இவருக்கு என்ன நிலைமை இருக்கும்னா, சப்போஸ் ஒரு 2 வருஷம் இருந்தார் அந்த வீட்டில், ஓகேவா, அப்புறம் மொத்தமாக அந்த வீடு ஜப்தி பண்ணிட்டு, ஐ மீன் பேங்க்காரன் ஜப்தி பண்ணிட்டோம், இவர் கிளம்பி வர வேண்டியிருக்கும். அப்போ அந்த 2 வருஷத்துக்கு நாங்கள் 25,000 ரூபா கொடுத்து வாடகைக்கு இருந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்க வேண்டியதான் வரும். இதுவும் நடக்கலாம் ட்ராமால். ஸோ இது ஆக்சுவலாக தியரிட்டிக்கலி பார்த்தீங்கன்னா எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இவர் இந்த 10 வருஷம் நான் கட்ட மாட்டேன், ஏமாத்திடுவேன் பேங்க் அப்படிலாம் சொல்ல, நான் ஒழுங்காக கட்டுறேன் அப்படி தான் சொல்கிறாரு. காசு இருக்குது கட்டுறேன், எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 இருக்குது இவர்கிட்ட. ஸோ இதில் வந்து எந்த ஒரு தவறும் இல்லை, அந்த சிந்தனையில் எந்த தவறும் கிடையாது. இது ட்ராமாவை கால்குலேஷன் தெரியும், எனக்கு ட்ராமா தெரியும்னு நினச்சி ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுறேன்னு நினைக்கிறவருக்கு இதுவும் தெரிஞ்சுக்கணும். அச்சானக்குன்னு ட்ராமாவில் ஒரு வார்த்தை இருக்குன்னு நான் வச்சுக்கணும். இல்லை இவர் ரொம்ப புத்திசாலியான என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட் 10 வருஷத்துக்கான EMI கட்டுறதுக்கான காசை ஒரு ரிசர்வ் மாதிரி வச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது இல்லை பணமாக வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் திடீர்னு வேலை போச்சுன்னா எடுத்து அது கட்டுற மாதிரி ஒரு பேக்கப் இருந்ததுன்னா ரியலாகவே ரொம்ப ஸ்மார்ட் தான். ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது என்னன்னா, இப்போ ஆத்மாக்கள் வந்து பயங்கரமா சிந்திக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தோணவே இல்லை. நான் பாடியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என் பாடி மாணவர்களோ இல்லை முகப்பேர் மாணவர்களோ கேட்டதில்லை. நான் 6 வருஷமாக கிளாஸ் எடுக்கும்போது 9 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். இது வரைக்கும் யூடியூப்ல இருக்கிற ஆத்மாக்களும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கல. இப்போ வர ஆத்மாக்கள் தான் இந்த மாதிரி ரொம்ப ரிஃபைண்டாக திங்க் பண்ணுறாங்க, புதுசு புதுசாக கேள்வி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக கேள்வியெல்லாம் கேட்கணும். கேள்வி நம்ம நான்லாம் இவ்வளோ கேள்வி கேட்டதுனால தான் ராஜயோகியாக இருக்கேன், ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. டெக்னிக்கலி, தியரிட்டிக்கலி, ஏன் ஸ்பிரிச்சுவலி கூட இது கரெக்டு தான், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அச்சானக் இவருக்கு ஏதாவது இந்த பேமெண்ட் கட்ட முடியாத சூழ்நிலை வந்தால் இவர் அப்போ என்ன பண்ணுவாருன்னு மட்டும் அதுக்கு ஒரு ஆன்சர் அவர்கிட்ட இருந்ததுன்னா இவர் அதை ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த சிந்தனை கரெக்டு தப்பு அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள்.
தப்புன்னு சொன்னீங்கன்னா ஏன் தப்பு அப்படின்ற காரண காரணத்தோடு சொன்னீங்கன்னா நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே, ஒரு தகவல். நான் என் குழந்தைங்களை பற்றி அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, அப்டேட் சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அதுவே நிறைய டைம் கொடுத்தாங்க, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க, அதுவும் பண்ணிட்டாங்க. அது வெரிஃபிகேஷனில் என்ன வரும்னா, நீங்கள் அப்லோட் பண்ணோம்ல, மார்க் ஷீட் அப்லோட் பண்ணுவோம், ஃபோட்டோ, கையெழுத்து போட்டதெல்லாம் போட்டிருப்போம், அதெல்லாம் கிளியராக இருக்கா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தம்பியோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கு, நீங்கள் கொடுத்த மார்க் ஷீட் வந்து கிளியராக இல்லை, நீங்கள் திருப்பி அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் ரேண்டம் நம்பர்னு ஒன்று ஜென்ரேட் பண்ணுவாங்க, அதுவும் வந்துச்சு. ரேண்டம் நம்பர்னா நான் அன்றைக்கி ஏற்கனவே சொன்னேன், இப்போ 200க்கு வந்து 180 மார்க் எடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 1000 பேர் இருக்காங்க. எப்படி அவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க? யாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுப்பாங்கன்னா, மேக்ஸில் யாருக்கு அதிகமாக மார்க் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த். இப்போ டேட் ஆஃப் பர்த்தும் காமனாக எல்லாமே டேட் ஆஃப் பர்த் வரைக்கும் எல்லாமே காமனாக இருந்தால் குலுக்கல் முறையில் நம்பர் போட்டுருவாங்க அப்படின்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பண்ணிடுற மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ வரக்கூடிய 27ஆம் தேதி வரை ரேங்கிங் கொடுப்பாங்க. அதாவது 200க்கு என்ன ரேங்க் அப்படின்னு. அப்புறம் கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ அதில் வந்து என்னோட குழந்தைங்களோட நம்பர் என்னன்னு நமக்கு தெரியும். அப்போ கவுன்சிலிங் எங்கே கிடைக்கும் அப்படின்றதும் அப்போ தான் ஒரு பிக்சர் தெரியும். ஓகே, போன வருஷம் கவுன்சிலிங்கெல்லாம் பார்த்துருக்குறோம், அது எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ என் பசங்க வந்து கிட்டத்தட்ட 90% மார்க் இருக்குது எம்பிசியில், கிட்டத்தட்ட 90 இல்லை, 89.5 ஒன்று இருக்குது, ஒரு குழந்தைக்கு 87 அப்படி அந்த கிட்டத்தட்ட அப்படி இருக்குது. ஓகே ஓகே, இந்த மார்க்கு வச்சுட்டு தான் அந்த லிஸ்டிங் வரும். கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிதுன்னா, இதெல்லாம் நான் சும்மா ஒரு குத்து மதிப்பான அமௌண்ட்டு தான் சொல்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது, என் கூட படித்த ஒரு பொண்ணு வந்து காலேஜில் என் கூட படித்த ஒரு பொண்ணு வந்து ஒரு ப்ரைவேட் ஐ மீன் கவர்மெண்ட் காலேஜில் ஹெச்ஓடியாக இருக்கா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அப்போ அவள் கொடுக்குற தகவல் தான், கவர்மெண்ட் காலேஜ் இருந்தால் காலேஜ் ஃபீஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 20,000 ரூபா இருக்கலாம், அவ்வளோ வராது சொல்கிறான், 20,000 இருக்கும். அந்த இது இருக்கு இல்லையா, ஹாஸ்டல் அங்கே தங்கணும் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 25,000 கட்ட வேண்டியிருக்கும். அப்புறம் மாதம் மாதம் கிட்டத்தட்ட 3,000 ரூபா வந்து ஃபுட்டுக்காக கொடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம புக் வாங்கி கொடுக்கணும், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் நம்மளுடைய தனிப்பட்ட செலவு. அது ஸ்கூல்ல பண்ணும்போது பண்ணோம் இல்லையா. இப்போ என்னென்னா 27 நம்ம வீடியோ போடுறது ஞாயிற்றுக்கிழமை ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்கள் திங்கக்கிழமை பார்ப்பீங்க. 27ஆம் தேதி அந்த இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நமக்கு அந்த கவுன்சிலிங் இதெல்லாம் நம்ம காலேஜெல்லாம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலேஜ் நான் முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ஒரு 5 நாள் 6 நாளில் நான் வந்து பேமெண்ட் கட்டியிருக்கணும். இது மாதக்கணக்காக வருஷக்கணக்கான டைம் தரமாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதுக்கான சோர்ஸ் வரல. ஏன் வரலன்னா, நான் யாருக்கெல்லாம் கேட்டிருக்கணும், அதாவது எனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிளில் கேட்டிருக்கணும், இவங்ககிட்ட என்னன்னு கேட்கறது, எவ்வளோன்னு கேட்கறது.
கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சா இப்படி, ப்ரைவேட் காலேஜ் கிடச்சா, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் கிடச்சா ஃபீஸ் வந்து ஒரு 50,000 ரூபா கிட்ட இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு கணக்கு சொல்லி வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா வாங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட எல்லா காலேஜ் அப்படி தான் நடக்குது அப்படின்றாங்க. இப்போ ப்ரைவேட் காலேஜ் பக்கம் யோசிக்கவே முடியாது நம்மளால், என்னால். அதுதான் கரெக்டு. ஓகே, இப்படி எனக்கு ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு. ஸோ எனக்கு ஒரு ரெண்டு குழந்தைக்கு ஒரு 50,000 50,000 இருந்துச்சுல, கவர்மெண்ட் காலேஜ் தான் கிடைக்கணும், அந்த கவர்மெண்ட் காலேஜ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு 50,000 50,000 போய் அழகாக கட்டிட்டு வந்துடலாம். எனக்கு அது இப்போ ஆக்சுவலாக உதவி தேவைப்படுது, எங்கேருந்து வரும்னு தெரியல ட்ராமாவில். இப்போ இப்படி சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீக் அது அதே மாதிரி நான் இந்த இன்டர்நெட் பில்லு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு உதவி கரெக்ட் டைமுக்கு வந்தது, கேட்டுட்டோம். எப்பவுமே தர தம்பியும் கொடுத்தாரு. ஆக்சுவலாக அந்த தம்பி வந்து ரெண்டு பேமெண்ட் பண்ணுவார். ஒன்று வந்து பர்சனல் செலவுக்கும், ஒன்று வந்து இன்டர்நெட் பே பண்ணுறதுக்கும். இந்த வாட்டி அவர் ரொம்ப டைட்டாக இருந்ததுனால அவர் வந்து இன்டர்நெட் கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கலாம், இல்லை பர்சனலாக கொடுத்த மாதிரி வச்சுக்கலாம். வேற ஒரு சகோதரி வந்து இன்டர்நெட்டுக்கு காசு கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு எல்லா மாதமும் வர்ற மாதிரி சப்போர்ட்டும் கிடச்சிச்சு. ஒரு ஆத்மா வந்து 500 ரூபாவும் போட்டிருந்தாங்க தனியாகவே. ஸோ இப்படிலாம் வந்ததுனால அந்த இன்டர்நெட் பில் நான் கண்டுட்டேன், அது கரெக்ட் டைமுக்கு கேட்டுட்டேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.